வணக்கம் தோழர்களே, welcome to Durk Durk Originals. நான் கொஸ்டின் Anna University பாலியல் வன்கொடுமை செய்தியை திமுகவுக்கு எதிரான அரசியல் ஆயுதமாக இங்கே இருக்க பல கட்சிகள் பயன்படுத்த முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதை பற்றி அந்த வீடியோ பார்க்குறோம். வாங்க வீடியோ பார்க்கலாம். திமுகவுக்கு எதிராக இங்கே இருக்க அரசியல் கட்சிகள் கேள்வி கேட்கறதுல எனக்கு எந்த வித பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இது ஒரு சமூக பிரச்சனை. ஒரு பெண்ணுக்கான நீதியை பேச வேண்டிய இடத்துல இவனுங்க இதை அரசியலாக்கி அரசியல் ஆயுதமாக பயன்படுத்துறதுனால இந்த பிரச்சனையை பற்றின டிபேட் வேற எங்கேயும் போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் என்னோட கன்சர்னாக இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, யார் அந்த சார் அப்படின்ற கேள்வி கேட்டுட்டு சட்டமன்றத்துக்கு வெளிநடப்பு செய்கிறாங்க அதிமுக காரங்க. இதை தொடர்ந்து திமுக ஆதரவாளர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இவன் தான் அந்த சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை பரப்புறாங்க. அது என்ன செய்தி பார்த்தீங்கன்னா, 2024 ஆகஸ்ட் மாதம் ஒரு 10 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாயிட்டாங்க அப்படின்ற ஒரு கேஸ் ஃபைல் பண்ணப்படுது. அதுக்கு அக்டோபர் மாதம் அந்த பெண்ணின் உறவுக்கார சிறுவனான 14 வயசு பையன் தான் காரணம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் அந்த பொண்ணு கொடுத்ததா நியூஸ் வருது. அதுக்கப்புறம் அவங்க அம்மா இல்லை, அந்த குழந்தைய அடித்து மிரட்டி ஆல் உமன் போலீஸ் இன்ஸ்பெக்டர் ராஜின்றவங்க ஸ்டேட்மெண்ட் வாங்கினாங்க அப்படின்ற ஒரு செய்தியை சொன்ன உடனே இது சிபிஐக்கு மாற்றப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டதில் அந்த பொண்ணு முன்னாடியே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த ஏரியாவுக்கு வாட்டர் can போட வந்த 31 வயதான சதீஷ் அப்படின்றவன் தான் பாலியல் வன்கொடுமை பண்ணது அப்படின்ற நியூஸு வெளியே வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அதுக்கு பின்னாடி இருந்து இந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் இந்த கேஸை ஃபுல்லாக மடைமாற்றிருக்காங்க. இதுக்கு காரணம் அதிமுகவை சார்ந்த சுதாகர் என்றவர் வந்து அந்த சதீஷுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கான். அது மட்டும் இல்லாமல் கட்ட பஞ்சாயத்து பண்ணி இந்த பொண்ணுக்கு வந்து நான் காசு வாங்கி தந்துடுறேன், இந்த கேஸை அப்படியே விட்டு போயிடுங்க, இவனை அரெஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி பல கட்ட பஞ்சாயத்து வேலையெல்லாம் பின்னாடி இருந்து பேக்ரவுண்ட் தான் பண்ணியிருக்கான். அப்போ ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத ஒரு கட்சி, எதிர்கட்சியாக இருக்கிற ஒரு கட்சியோட ஒரு வட்ட செயலாளர், ஒரு சாதாரண ஒரு ஆளால் இவ்வளோ பெரிய வேலையை பண்ண முடியுது. அதாவது ஆகஸ்ட் மாதம் இருந்த ஒரு விஷயத்துக்கு சிபிஐ கேஸ் போய் ஜனவரி மாதம் தான் உண்மையான குற்றவாளிகள் கைது பண்ணப்படுறாங்க. அதுக்கு பின்னாடி இவ்வளோ விஷயம் நடந்துக்குன்ற நியூஸ் வெளியே வருது அப்படின்றது ரொம்ப அலார்மிங்கான ஃபேக்டர். இது உறுதிப்பட்ட செய்தி. ஆனால் இந்த செய்தியை பற்றி annamalai சாட்டை அடித்து விளம்பரம் பண்ணலை, டிஷர்ட் போட்டு விளம்பரம் பண்ணலை. ஆனால் ஒரு அவதூறு, அதாவது திமுக தான் இதுக்கு பின்னாடி இருக்கு, இல்லை உண்மையாக அந்த ஆள் யாரு அப்படின்னு தெரியாத பட்சத்திலும் திமுக தான் இதுக்கு பின்னாடி இருக்குன்ற ஒரு உறுதிப்படுத்தப்படாத செய்தியை ஒரு போட்டி போட்டுக்கிட்டு இங்கே இருக்க அரசியல் கட்சிகள் பரப்பிட்டு இருக்காங்க. இதை திமுகவுக்கு எந்த ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுறாங்கன்னா, இதுக்கு பின்னாடி நான் இல்லை அப்படின்ற ப்ரூவ் பண்ணுற நிலைமைக்கு தான் திமுகவும் தள்ளப்பட்டு அவங்களும் அதில் அரசியல் தான் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க அப்படின்றதான் இங்கே அடிப்படையான பிரச்சனை. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, முதல்வர் stalin அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா, பொல்லாத ஆட்சிக்கு சாட்சி பொள்ளாச்சின்னு அந்த பழைய கேஸை இப்போ எடுத்துட்டு வந்து பேசுறாரு. எஸ், அது பேசப்பட வேண்டிய விஷயம்.
காரணத்துக்காகத்தான் இப்படி ஒரு சம்பவமே நடக்காத மாதிரி அந்த அதிமுக அரசு ஒரு பெரிய நாடகமே ஆடிச்சு. இதனால நான் போய் சொன்னேன், பொல்லாத ஆட்சிக்கு சாட்சியே பொள்ளாட்சி தான் அப்படின்னு சொன்னேன். இப்படி பெண்களுக்கு எதிரான ஆட்சி நடத்திய சாருங்கெல்லாம் இப்ப பேட்ச் அணிஞ்சிட்டு வந்து உட்கார்றாங்க. இப்ப பேட்ச் அணிஞ்சிட்டு உட்கார்ந்து மட்டும் போயிட்டார் பாதியில. இது போல 100 சார் கேள்விகளை அதிமுக பார்த்து என்னால கேட்க முடியும். ஒரு முன்னாள் முதலமைச்சர், இந்நாள் எதிர்க்கட்சி தலைவர் தன் பொறுப்பையும் தகுதியும் மறந்து பேட்ச் அணிந்து வந்து அரசியல் எந்த அளவுக்கு தாழ்ந்து போகவும் தயாராக இருக்கிறார் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு.
ஆனால் இப்போ அந்த பொண்ணு 10 வயசு பொண்ணை பற்றி நான் நியூஸ் சொன்னேன் இல்லையா, அந்த நியூஸும் சரி, இல்லை பொள்ளாச்சியை பற்றி பேசுகிறதும் சரி, அந்த விக்டிம்ஸுக்கான நியாயத்துக்காகவோ இல்லை அந்த விக்டிம்ஸ்க்கான நீதிக்காகவோ பேசப்படுறதாக இல்லாமல், நாங்கள் இப்படி இல்லை, நீங்களாம் எங்களை பார்த்து குறை சொல்கிறதுக்கு தகுதியற்றவர்கள் அப்படின்ட்டு எதிர்கட்சிகளை பார்த்து ஸ்டேட்மெண்ட் வைக்கிறதுக்காக தான் பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே வச்சு அதையும் வச்சு இவர்களும் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மாற்றி மாற்றி வேற வேற செய்திகளை வச்சு இங்கே அரசியல் தான் ஓடிக்கிட்டு இருக்கே தவிர விக்டிம்ஸ்க்காக இங்கே ஒருத்தரும் பேசலை அப்படின்றது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஏன் இது வந்து திமுகவும் அதிமுகவும் கட்சி சார்ந்த ஒரு விஷயங்கள் மட்டும் பேசல, சமூகத்தில் பொதுவாக இருக்க மக்களே திமுக ஆதரவாளர்கள், திமுகவை பற்றி புரியுதல் இல்லாதவர்கள், இல்லை வேற அரசியல் புரிதல் இல்லாதவங்க, அவங்களுக்குள்ளேயே இந்த டிபேட் தான் போய்கிட்டு இருக்கு அப்படின்றதான் நமக்கு வந்து ஒரு கன்சர்னாக வந்து நிற்கிது. யாருமே அந்த பொண்ணுக்கான நீதியை பற்றி பேசலை. இன்னும் வந்து சொல்ல போனால் இங்கே இதுக்கப்புறம் stalin அவர்கள் அந்த சட்டமன்றத்தில் பல உறுதிமொழிகள் எடுத்தார். அதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அந்த பொண்ணுக்கான சமூக நீதி, அந்த பொண்ணுக்கான நீதியை கொடுக்கறதா என்னோட முக்கிய கடமை அப்படின்றத முதல்வர் வந்து உறுதி கொடுத்துருக்காரு. அதில் அவர் சொன்னது, அது யாராக இருந்தாலும், என்னை சார்ந்தவர்களாக இருந்தாலும் திமுகவை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை பாயும் அப்படின்றதையும் அவர் உறுதிப்படுத்தினார். இது கூட அவர் இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தாரு, பொய்யான அவதூறு செய்திகளை பரப்பி மக்களுக்கு anna University மீதான அச்சத்தை உண்டாக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தாரு. இதுதான் ரொம்ப ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. நானும் அதை வந்து அட்ரஸ் பண்ண வேண்டியது இருக்கு. ஏன்னா இந்த பிரச்சனை ஆரம்பத்துல இருந்தே ரொம்ப சென்சிபிளான விஷயம். ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஆனால் அந்த எஃப்ஐஆர் வந்து வெளியே லீக் பண்ணப்பட்டுச்சு. அந்த கேள்விகள் இப்போ வந்து டைல்யூட் ஆயிடுச்சு ஆக்சுவலாக, அதை பற்றின பேச்சு. பட் அந்த மாதிரி ஒரு சென்சிபிளான கேஸில் இப்படி ஒரு தவறு நடந்தது மட்டும் இல்லாமல் இது Anna University யில் நடந்திருக்குது. இன்னும் அந்த கேஸோட சென்சிபிலிட்டியே வந்து இன்னும் அதிகமாகுது. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு ரினவுன் யூனிவர்சிட்டி, குறைந்த விலையில நல்ல கல்வியை, தரமான கல்வியை கொடுக்கக்கூடிய ஒரு யூனிவர்சிட்டி மீது மக்களுக்கு தேவையில்லாத அச்சம் வரும் வகையில் இப்படி ஒரு பரப்ப முறையை எதிர்கட்சிகள் பண்றது சரி கிடையாது. இங்க வந்து ஒரு உறுதிப்படுத்தப்படாத செய்தி, யார் இதற்கு காரணம் அப்படின்ற பேக்ரவுண்ட்ல இருக்க நியூஸ் தெரியாத வரைக்கும் இதுக்கு திமுக ஆளுங்கட்சி இதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு பரப்பப்படுறது மக்களுக்கு நடுவில் தேவையில்லாத அச்சத்தை உண்டாக்குறதுனால நாளைக்கு இந்த ஸ்கூல் காலேஜில் ஒரு பொண்ணுக்கு சீட்டு கிடைச்சா ஊர்ல இருந்து அனுப்புறவன் அந்த பொண்ணை அனுப்ப முடியாம போறது கூட வாய்ப்பு இருக்கு. ஸோ இதை ஒரு சென்சிபிளாக கன்சிடர் பண்ணி ஒவ்வொருத்தரும் பொறுப்புணர்ச்சியோடு நடந்து ஆக்சுவலான பிரச்சனைக்கு என்ன சொல்யூஷனோ இல்லை அந்த கேள்விகளை அரசியல்படுத்தாம நேரடியாக கேள்வி எழுப்ப வேண்டியது அவசியமான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். ஏன்னா அந்த இன்ஸ்டிடியூஷன் சேஃபான இன்ஸ்டிடியூஷன், மக்களுக்கு நம்பிக்கை இருக்கணும், தொடர்ந்து அங்கே வந்து பயன்படுற மாணவர்கள் பயன்பட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட தேவையும் கூட. இந்த நாட்டுக்கும் இந்த ஸ்டேட்டில் இருக்க ஒவ்வொரு ஏழை மாணவர்களுக்கும் அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேசஸ் தொடர்ந்து ஏன் நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றத நம்ம பேச வேண்டியது. ஏன்னா ஒவ்வொரு வட்டமும் நடக்கும்போது ஒவ்வொருத்தரும் இதை பற்றி சீரியஸாக பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் ஏன் இது திருப்பி திருப்பி நடக்குது? ஏன்னா இது ஒரு தனி மனித பிரச்சனையாக எல்லா வட்டமும் கன்சிடர் பண்ணப்படுது. ஒரு சமூகத்தின் பிரச்சனையாக நான் கன்சிடர் பண்ணுறதே கிடையாது. நான் முத முதல்ல இந்த வீடியோவில் யூடியூப்ல பேசுனது பாண்டிச்சேரியில் அந்த சிறு குழந்தை ஆனப்போ பேசுனது. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரு 10 வயசு சிறுமிக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. ஏன் தொடர்ந்து இந்த விஷயம் நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே தனி மனித செய்திகளாக நம்ம கன்சிடர் பண்ணுறது. ஆனால் இது சமூகத்தோட பிரச்சனை. தனி மனித விஷயமா கன்சிடர் பண்ணி அதுக்கான சட்ட ரீதியான தண்டனைகள் அந்த குற்றவாளிகளுக்கு வழங்கப்படணும். அவங்க ஒவ்வொரு தனி மனிதனுக்கான நீதியும் நிலைநாட்டப்படணும். ஆனால் திருப்பி திருப்பி இது நடக்காமல் இருக்கணும்னா சமூகத்தில் இருக்கிற இந்த சிஸ்டமேட்டிக்கான ப்ராப்ளமாக அட்ரஸ் பண்ணி ஒவ்வொரு குடிமகனும் பேச வேண்டிய பொறுப்பு நம்மளுக்கு இருக்குது. ஆனால் அதை விட்டுட்டு இதை கட்சி சார்ந்து ஒரு ஆட்சி சார்ந்து குறையா சொல்றதுல எந்த வித பிரயோஜனமும் இல்லை. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த நியூஸ் வெளியே வந்தப்போ சரி, இல்லை கொல்கட்டாவில் அந்த நியூஸ் வெளியே வந்தப்போ சரி, இல்லை அந்த பாண்டிச்சேரியில் வந்தப்பையும் சரி, இந்த அம்மா அப்பா இருந்த அந்த குழந்தையை பார்க்கறதுக்கு அவங்க என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு பொறுப்பு இல்லைன்னா அந்த விக்டிம் பிளேம் பண்ணதா இருந்திருக்கு. அப்புறம் கொல்கட்டாவில் அந்த டாக்டர் வந்து ஏன் அந்த நைட்டில் அந்த டைம் போனாங்க அப்படின்னு அவங்க மேலே விக்டிம் பிளேம் பண்ணாங்க. இங்கே காலேஜுக்கு படிக்க போகாமல் இந்த பொண்ணு ஏன் வந்து லவ் பண்ணுச்சு அப்படின்ட்டு திமுக காரங்களே வந்து பேசுனதாக இருக்கட்டும், இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்துகிட்டு தான் இருந்துச்சு. ஸோ இந்த தொடர்ந்து விக்டிம் பிளேமிங் பண்ணுறது தான் இந்த பிரச்சனைகளுக்கு எதிராக பெண்கள் வாய்ஸ் அவுட் பண்ணாமலே போகிறது. அதுதான் இந்த விக்டிம், அதாவது இந்த குற்றங்களை பண்ணுறவனுக்கு ஆயுதமாகவே அமையுது. இந்த உதாரணத்துக்கு இந்த கேஸில் பார்த்தீங்கன்னா காதலிக்கிறது தப்புன்ட்டு இந்த சமூகம் தொடர்ந்து கட்டமைக்க வச்ச ஒரு விஷயம்னா அந்த பெண்ணை மிரட்டுறதுக்கு ஒரு டூலாக இவங்க பயன்படுத்தின ஒரு விஷயமா இருக்குது. அந்த பொண்ணை எதை வச்சு மிரட்டுறான், நீ காதலிச்சது வெளியே தெரிஞ்சிடும், காலேஜுக்கு தெரிஞ்சிடும், பேரண்ட்ஸுக்கு தெரிஞ்சிடும், அப்போ வாயை மூட்டு அமைதியாக இரு, நான் சொல்கிறதை கேளு அப்படின்ற ஒரு விஷயத்தான் அவன் பயன்படுத்தினான். காதலை அவன் ஒரு ஆயுதமாக பயன்படுத்திக்கிட்டான். ஆனால் இங்கே ஒரு பெண் ஒரு ஆண் சகஜமாக பேசுறதும் காதலிக்கிறதும் சகஜமாக்கப்படுற போது இது வந்து நார்மலைஸ் ஆகும்போது அந்த பெண்ணுக்கு இதை நோக்கினா ஒரு பயம் இருக்காது. காலேஜில் இதுக்கான ரூல்ஸ் இருந்துச்சுன்னா காலேஜில் தானே ஸ்ட்ரிக்டாக பனிஷ்மெண்ட் கொடுக்க போகிறாங்க. அந்த பனிஷ்மெண்ட்டை வாங்கிட்டு பேரண்ட்ஸ் தெரிஞ்சால் எனக்கு பிரச்சனை இல்லைன்றதை நோக்கிட்டு அந்த ஒரு நோக்கத்தில் அந்த பொண்ணு வந்து தொடர்ந்து அவனுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கும். அந்த இடத்துல இருந்து அவங்க வெளியே வந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கு. அண்ட் இதில் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், திமுக வந்து இதில் ஒரு கேவலமான ஒரு அரசியல் பண்ணாங்க. அதில் என்னன்னா, நாங்கள் இங்கே பாதுகாப்பாக இருக்கிறோம்னு பெண்களை பதாகைப்படுத்திட்டு ஒரு இடத்துல நிற்க வச்சாங்க. இங்கே ஒரு விஷயம் இவ்வளோ சீரியஸாக நடந்துகிட்டு இருக்கும்போது பிஜேபிக்காரன் வந்து முஸ்லீம்ஸ்களுக்கெல்லாம் பிரச்சனை எங்கேயாச்சும் நடக்குது, நம்ம பற்றி செய்தியாக பேசலாம், ஒரு 4 முஸ்லீம் பெண்களை கூட்டு வந்துட்டு இங்கே பாருங்க எங்களுக்கு பிரச்சனை இல்லை, நாங்களாம் பாதுகாப்பாக இருக்கிறோம், அவங்களை போட்டு பிடிக்க வைப்பான்ல, அதே மாதிரி ஒரு வேலையே இந்த தமிழ்நாட்டிலே இது பண்ணது வந்து ஒரு கேவலமான ஒரு அரசியல் முறையாக இருந்துச்சு. ஆனால் அதே நேரத்தில் நான் இன்னொரு விஷயம் ரொம்ப நோட்டீஸ் பண்ணி கரெக்டாக இருந்துச்சு அப்படின்றது பார்த்தீங்கன்னா, இந்த பிரச்சனை வந்த பிறகு அட்லீஸ்ட் ரியாக்ஷன் ஆக வச்சு, இதை வந்து ஃபர்ஸ்ட்லேருந்தே ஆக்ஷனாக பண்ணிட்டு இருந்திருக்கணும், அதுவே தப்பான ஒரு விஷயம் தான். அட்லீஸ்ட் ரியாக்ஷன் ஆக வச்சு தொடர்ந்து இன்ஸ்டாகிராம்லேயோ இல்லை சமூக வலைதளங்களையோ ஒரு விளம்பரம் வந்துகிட்டே இருந்துச்சு. பெண்கள் பாதுகாப்பு உதவிகள் வந்து விளம்பரம் பண்ணிட்டே இருந்தாங்க. 181 1090, அதாவது இந்த ரெண்டு நம்பரும் பெண்கள் பாதுகாப்பு என்ன, அப்புறம் சைல்டு கேர் வந்து 1098 வந்து நம்பரையும் விளம்பரம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இது ஒரு முக்கியமான ஒரு இனிஷியேட்டிவாக நான் பார்க்குறேன். அட்லீஸ்ட் ரியாக்டாச்சும் பண்ணீங்களே இந்த விஷயத்துக்கு அப்படின்றதையும் நம்ம நோட்டீஸ் பண்ண வேண்டியது இருக்குது. பட் ஒரு சமூகமாக நம்ம இங்கே இருக்க ஒவ்வொரு ஆண்களும் பண்ணுற பிரச்சனையை ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்து விக்டிம் பக்கம் இருந்து பேசணும். விக்டிமை ப்ளேம் பண்ணிட்டு நீ பண்ணதான் தப்புன்னு விக்டிமை குறை சொல்லிட்டு அவங்கள குற்ற உணர்ச்சிக்கு உள்ளாக்கி அவங்கள வந்து வாயடைக்க வைக்கிறது இந்த சமூக விரோதிகளுக்கு ஆயுதமாக பயன்படுது. அவனுங்க தொடர்ந்து இந்த விஷயத்தை பண்ணிட்டே இருப்பானுங்க அப்படின்றதான். யார் ஆட்சி வந்தாலும் என்ன நடந்தாலும் இது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு அப்படின்றதான் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ அந்த பொறுப்பு உணர்ச்சியோட தொடர்ந்து இந்த பேட்ரியார்கல் அகேன்ஸ்டாகவும் பெண்களை நம்ம ஸ்ட்ராங்காக வழிநடத்தக்கூடிய ஒரு சமூகமாக உருவாக வேண்டும்ன்றது தான் நம்மளோட கடமை. நன்றி, வணக்கம், பை.